ஆழ்கடல்ல தங்க புதையல், அதிர்ச்சியில உறைஞ்ச விஞ்ஞானிகள். இது புதுசா இருக்கே! ஆழ்கடல்ல மூழ்கின கப்பல்ல தங்க புதையல் இருக்கிறத கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அள்ள அள்ள குறையாம வரக்கூடிய தங்கம் ஆழ்கடல்ல இருக்கிறத விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. எதிர்காலத்துல தங்க உற்பத்திக்கு ஆழ்கடல்கள் மிக முக்கிய இடமா இருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. ஆஸ்திரேலியாவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பப்புவா நியூ கினியாவுல இருக்கக்கூடிய லிஹீர் தீவுக்கு பக்கத்துல இருக்கிற கோனிக்கல் சீமவுண்ட் பகுதியில கடலுக்கு அடியில சுமார் 1.2 கிலோமீட்டர் ஆழத்துல எரிமலை ஒண்ண விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. பூமியோட மேற்பரப்புல இருக்கக்கூடிய எரிமலைகளை மாதிரி இது ரொம்ப பிரம்மாண்டமா நெருப்ப கக்கிக்கிட்டு இருக்காது. மாறா வெப்பமான சில திரவங்கள் வெளியே ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய சிறிய ஓடைகளா இருக்கும். இதுக்கு முன்னாடியும் கடலுக்கு அடியில எரிமலைகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆனா அதுக்கும் லிஹர் தீவுக்கு பக்கத்துல கண்டுபிடிக்கப்பட்ட எரிமலைக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. அதாவது இந்த எரிமலை ஓடையிலிருந்து சூடான திரவம் ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் குளிர்ச்சியான மீத்தேன் வாயும் வெளியேறுது. இதுக்கு முன்னாடி கண்டுபிடிச்ச எரிமலைகள்ல இப்படி நடந்தது கிடையாது. இது தொடர்பான தகவல்கள் சயின்டிபிக் ரிப்போர்ட்ஸ் இதழ்ல வெளியாயிருக்கு. ஒரே இடத்துல மிகுந்த வெப்பநிலையும் மிகுந்த குளிரும் இருக்கிறதால இங்க தங்கம் உருவாகுது அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அதாவது ஆழ்கடல்ல இருக்கக்கூடிய பூமி விரிசல்கள் வழியா கடல் நீர் உள்ள போகுது. இப்படி போகக்கூடிய நீர் பூமியோட மேக்மா பகுதியை தொடுது. இங்க சூரியனோட மேற்பரப்பை விட வெப்பம் அதிகமா இருக்கும். அதனால உடனடியா நீர் 350 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் சூடாகி எரிமலை ஓட்டைகள் வழியா வெளியேறுது. இப்படி வரக்கூடிய நீர் மிகுந்த வெப்பமாவும் அதிக அமிலத்தன்மை கொண்டதாவும் அதே மாதிரி தங்கம் மாதிரியான கனிமங்களை கரைக்கக்கூடிய தன்மையோடையும் இருக்கும். இது பனிப்பாறைகள் வழியா வரப்போ பாறைகள்ல இருக்கக்கூடிய தங்கம் மாதிரியான கனிமங்களை உருக்கி வெளியே கொண்டு வருது. ஆனா நீர் ஆழ்கடலோட தரை பரப்ப தொடரப்போ உடனடியா 2 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு குளிர்ச்சி அடையுது. இதனால வெளியே வந்த நீர்ல இருக்கக்கூடிய தங்கம் மாதிரியான கனிமங்கள் அப்படியே பொடியா தரையில படிஞ்சிருது. தங்கம் மட்டும் இல்லாம வெள்ளி, இரும்பு, தாமிரம் மாதிரியான உலோகங்களும் இப்படி படியுது. இத வெளியே கொண்டு வந்து தங்கத்தை தனியா பிரிச்செடுக்க ஆய்வுகள் பல மேற்கொள்ளப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த ஆய்வுகள் வெற்றி அடைஞ்சா அதிக அளவுல தங்கம் மார்க்கெட்டுக்கு வரும் அப்படின்னும் சொல்லப்படுது.